உலகத்திலேயே அனைத்து மதத்தினராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நூல் ஒரே ஒரு நூல். அது அப்படின்னா என்ன?
அதான் பொதுமறை நூல் என்று சொல்ல திருக்குறள்.
திருக்குறள்.
திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறள்.
திருக்குறள் அனைத்து மொழியிலும் மொழிமாற்றம் பண்ணப்பட்டது.
ஆமா, ஆமா.
இப்ப இந்த பொதுமறை சொல்ற நூல்ல திருக்குறள் இருக்குல்ல, மொத்தம் எத்தனை திருக்குறள்,
ம் ம் 1330 குறள்கள் உண்டு, 131 அதிகாரங்கள் உண்டு.
எத்தனை பால், என்னென்ன பால்?
3 பால் வாழ், அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று சொல்லக்கூடிய இன்பத்துப்பால்.
இந்த திருக்குறளை எழுதியது யாரு?
திருவள்ளுவன் எழுதியது.
திருக்குறளை எழுதியது திருவள்ளுவன்.
சரி,
அப்ப ஆத்திச்சூடியை எழுதினது யாரு?
அவ்வை.
அவ்வை.
ஆமா,
ஔவையார் எழுதின ஆத்திச்சூடி உமக்கு தெரியுமா?
எப்பா தெரியாம இங்க வந்து நிக்கிறாங்க.
ஆ என்றால் என்ன?
ஏம்மா, அறஞ்செய்ய விரும்பு.
தப்பா பேசுனா வீணைய புடுங்கிருவங்க, சரிங்களா?
இங்க பாரு, ஒரே அடி அடிச்சு மூக்கு முறை பேத்து போடுவேன். வேண்டாம் வெட்டு போல.
சாமியார்னா சரியா பேசணும்.
சவுடால் பேசுற? யாருக்கிட்ட சவுடால் பேசுற?
யாரு பேசுறா? நான் விஷயம் பேச சரியா பேசுங்க.
என்ன பேசுற?
ஆண்டு சொன்னா என்ன சொல்றீங்க?
அறஞ்செய்ய விரும்பு, அறமன்னா பிறருக்கு உதவி செய்.
ஆனா
ஆறுவது சினம்.
வாயில குத்துன என்ன என்ன வந்து கிழிச்சு போடுவேன், நாளை நொட்டு போடுவீங்க.
சாப்புன்னு குத்து போடுவேன். உனக்கு தெரியுமாடா என்ன சவுடால் பேசுற?
சும்மா வாரது இப்படித்தான் சின்ன சின்ன விஷயத்துல மாட்டிக்கிறது.
ஏய்
வாரது 10 பாட்டை படிக்கிறது, ஊர்ல 10 பேர் கை தட்டா போதும், அப்படியே குழு குழுன்னு ஏறி போயிடும்.
ஏய்,
அப்புறம் நாராயணா உன்னை போட்டு ஓராயணா போயா முதல்ல ஆளு மண்டையும் பாரு, வந்துட்டாரு என்னையும் பாரு, ஜாமான மண்ணை ஆட்டிக்கிட்டு
வாய் குத்து மனுஷனடா நீ. நார்மலா எப்படி பேசுற பேசிக்கிட்டு இருக்கோம். காட்டு சிரிக்கி பாரு.
தப்பு தப்பா பதில் சொல்லிட்டு எதுக்கு வர்றானா நாரதர்?
என்னடா தப்பு? உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமாடா?
தெரியாம பப்புனுக்காரன் பேசுவேன்.
எங்க பாடுறா சொல்றா.
ஒரு பப்புனுக்காரன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல துப்பு இல்ல, நீ எல்லாம் எருமை மாடு மேய்க்க போயா.
பண்ணி மேடா நீ வெட்டி போல. மொகர கட்டைய பாரு. மரியாதை பேசி பழகும் போத
ஏன் சொல்லிட்டு பதில் தெரியல என்ன மாதிரி?
அறிவு கட்டவனே. ஏன்னா எதவை தின்ற மாதிரி கத்திக்கிட்டு இருக்க?
ஆனா ஆனா அறம் செய்ய விரும்ப எந்த பள்ளிக்கூடத்துல சொல்லி கொடுத்தாங்க?
உனக்கு என்ன தெரியும்? அட பாவி, இதான்டா உண்மை.
தப்பா பேசக்கூடாது. இனிமே போற ஊர்ல நான் சொல்றத பத்தி பேசுங்க.
எங்கடா அந்த பயலுக?
விவரம் தெரியாம பேசிக்கிட்டு என்னைய போட்டு கழுத்துறதுக்கிட்டு பாத்துல தப்பா பேசுங்க, கடுப்பாகுமா இல்லையா?
சரி, அப்ப இந்த ஆத்திச்சூடிக்கான விளக்கங்கள் உங்களுக்கு தெரியும்.
நான் சொல்ற உண்மை, நான் படிச்சிருக்கேன். உங்களை மாதிரி வெறும் புத்தகத்தை பார்த்து அப்படியே மனப்படம் பண்ற அல்ல. 18 புராணத்தையும் தண்ணியில ஊற வச்சு மிச்சில அடிச்சு குடிச்சிருக்கேன்.
ஏண்டா உனக்கு ஆளுகள் இப்படி ரசியில் இருக்கிற வரைக்கும் உன்னை அசைக்க முடியாதுடா.
சும்மா இல்ல. ஏன் கை தட்டுறாங்க?
ஏன்?
கை தட்டுக்கு கட்டிங் ஃப்ரீ.
சரி, விளக்கத்தை சொல்லு நீ.
நீங்க ஒவ்வொரு எழுத்தா கேளுங்க, விளக்கத்தை நான் கொடுக்கிறேன்.
தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை?
247.
உயிரெழுத்துக்கள் எத்தனை?
12.
மெய்யெழுத்துக்கள்?
18.
உயிர்மெய் எழுத்து?
216.
ஆயுத எழுத்து?
1.
ஆக மொத்தம் இதுல ஆத்திச்சூடி பாடிய அவ்வை உயிரெழுத்துக்களை வச்சு பாடலாம்.
247. ஆமா, நானும் உயிரோட தான் சொல்றேன்.
அப்படிதானே? அப்ப முதல் எழுத்து ஆ. என்ன பாடுறாங்க?
அதுக்கு தாங்கள் கூறியது
அறம் செய்ய விரும்பு.
முற்றிலும் வார்த்தை மாத்திருங்க. ஆ என்றால் என்ன தெரியுங்களா?
என்ன?
கூறுங்கள் பார்க்கலாம். முதல் எழுத்து என்ன?
ஆ
ஆ, அதிகமாய் குடி. ரெண்டாவது, ஆப்படிச்சாலும் ஆடாம நின்று பழகு.
ஆ இ
இறங்க இறங்க ஏத்திக்கிட்டே இரு.
ஈ
ஈ விழுந்தா எடுத்து போட்டு குடி.
உ
உளராம பேசு.
ஏய் உ
ஊர்வம்ப இழுக்காத நம்மள விரட்டி விரட்டி அடிப்பாங்க.
ஏ
எதிரில் இருப்பட கவனமாறு கட்டிங்க களவாண்டு குடிச்சு புரிவான்.
ஏ
ஏமாறாத, ஏமாந்து தொலைச்சிடாத, காசு வச்சதுல சரியாரு.
ஐ
ஐட்டங்களை மிச்சம் வைக்காம திண்டு பழகு.
ஓ
ஒரே பிராண்ட குடி இல்லைன்னா தலைவலிக்கும்.
ஓ
ஓவரானா அப்படியே படுத்துரு, பசுக்குள்ள விழுந்துருவ.
அவ்வு
ஆம்பலட்ட நல்லா வாயில கவ்வு.
ஆயுத எழுத்து.
அது என்ன?
அக்கு.
அக்கு. கடைசியில ஊர்கால போய் நக்கு.
அவ்வை எழுதிய ஆத்திச்சூடி எங்க? நீ சொல்லக்கூடியது எங்கடா இருக்கு?
கமான் பாய்ஸ், எப்படி விடக்கூடாது.
இதுல இருந்து என்ன தெரியுது? நாடகம் இல்லாத நாட்கள்ல இந்த மாதிரி ஒரு மதுபான கடையில வேலை பார்க்கிற விஷயம் மட்டும் நல்லா தெரியுது.
எத்தொழிலும் நமக்கு குலத்தொழில் தானுங்க.
குலத்தொழிலா?
பொய் சொல்லக்கூடாது, திருடப்படாது, சாக்கடையில பொழைக்க கத்துக்கிறேன்.
அதுக்காண்டி குடிச்சிட்டு கூட குடும்பத்தை கெடு அப்படிங்கிற.
அப்படி இல்லைங்க. பாருக்குள் நல்ல நாடு நம் பாரத நாடு.
போதும்டா. பாரதி மகாமுனிவராகப்பட்ட சொன்ன விஷயம் வேறு.
முண்டாசு கட்டிய கவிஞர் பாரதியார் கூறினது. ஆமா,
ஆனா அதை எங்க கொண்டே ஆக்கி வச்சிருக்க இன்னைக்கு?
பாரு தானே, ஏசி பாரா நார்மல் பாரா?
எடுத்துறாம.